ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 34. நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா அவ என் தம்பியை மீறி எதுவும் பண்ண மாட்டாள், பண்ண முடியாது. என் தம்பி எங்களுக்கு நல்லதுதான் செய்வான். அப்புறம் நாங்கள் ஏன் இவளை போய் தாங்கணும் என்று ஸ்ரீநிதி இதற்காகத்தான் கேட்டாள். நீ திருந்தவே மாட்டாய் போ என்று போய்விட்டார் ஸ்ரீமதி. வருடங்கள் 2 முடிந்து விட்டது. நைதிகை படிப்பை முடித்துவிட்டு வந்துவிட்டாள். கார்த்திகேயன் கொடுத்த 20,000 கோடியில் முன்பே 5,000 கோடி நித்தியன் கொடுத்திருந்தான். மீதி 15,000 கோடியில் 10,000 கோடி இதுவரை அவரிடம் கொடுத்து விட்டான். மீதி 5,000 கோடி தான் இருந்தது. இப்போது அவனுடைய ஸ்ரீ குரூப்ஸ் பெரிய அளவில் வளர்ந்து விட்டது. அவனுடைய அயராத உழைப்பை கண்ட சுதன் கூட அவனிடம் குறை கண்டுபிடிப்பதை நிறுத்திவிட்டு, என்னாலையெல்லாம் அவனை மாதிரி வேலை பார்க்க முடியாதுமா என்று வெற்றிகரமாக பின்வாங்கி தனக்கு கொடுத்ததை மட்டும் சரியாக செய்தான். ஆனால் ஸ்ரீவத்சன் ஓரளவு நித்தியனை புரிந்து கொண்டு தோள் கொடுத்தான். முன்பு இருந்த பண ஆசை, வெட்டி ஜம்பம் எதுவும் இப்ப அவனிடம் இல்லை. நித்தியனின் மனமறிந்து வேலை செய்தான். இந்த மாற்றத்தை நித்தியன் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் சரியாக ஊக்கப்படுத்தினான். அவர்களை போன்ற அதிகாரிகளுக்கு ஊக்கத்தொகையும் பரிசும் கொடுத்தான். ஸ்ரீவத்சனுக்கு பல கோடி ரூபாய் மதிப்பு உள்ள சொத்தை வாங்கி கொடுத்தான். அதென்ன அவருக்கு மட்டும் இவ்வளவு பெரிய சொத்து என்று சுதன் சின்ன பையன் மாதிரி சண்டை போட்டான். இது அவருடைய நேரம் காலம் பார்க்காத உழைப்புக்கு, முயற்சிக்கும், திறமைக்கும், நேர்மைக்கும் கிடைத்த பரிசு என்றான். இப்போ நானும் ஏதாவது செஞ்சு வாங்கல பாருங்க என்று மார்தட்டி கொண்டான் குடும்பத்தார் முன்பு. நைதிகை வீடு வந்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. நித்தியனை கண்ணில் பார்ப்பதே கஷ்டமாக இருந்தது. அவன் அந்த அளவு பிஸியாக இருந்தான். மகிமாவிற்கு ஒரு வயதில் மகன் இருந்தான். வேதிகா மறுமுறை கர்ப்பமானாள். 4 மாதம் இப்போது. திவ்யேஷிற்கு தீவிரமாக பெண் பார்த்து கொண்டு இருந்தார்கள். ஸ்ரீ குரூப்ஸ் இனி அவன் இல்லாவிட்டாலும் தங்குதடையின்றி நடக்கும். அந்த அளவு தொழில்களை சரியான ஆள் போட்டு, அவர்களை கண்காணிக்கவும் ஆள் போட்டு, கிரீஸ் தடவின இயந்திர மாதிரி தொழில்கள் நன்றாக நடக்கும்படி செய்துவிட்டான். இனி இங்கே அவன் தேவையே இல்லை. அவனுடைய அடுத்த ப்ராஜெக்டை பார்க்க போகும் முன் குடும்ப வாழ்க்கையில் செட்டிலாக நினைத்தான். இப்போதெல்லாம் வீட்டில் பெரியவர்கள் அனைவருக்கும் நைதிகை என்றால் ரொம்ப பிரியம். ஏன் சுதன் கூட அவளுடன் நன்றாக பேசி பழகினான். பழகிய பிறகுதான், ஸ்ரீ, இது ஒரு அப்பாவி ஸ்ரீ என்றான் அக்காவிடம். எனக்கு அது தெரியும்டா. இருந்தாலும் நம்ம தலைமுறையில் நான் தானே மூத்தவள், அந்த கெத்தை விடக்கூடாதுல்ல, அதுதான் அவகிட்ட கொஞ்சம் கராராக இருக்கிறேன் என்றாள். என்னமோ போ, நான் கூட நம்ம ஸ்ரீ குரூப்ஸ் அவகிட்ட போயிருச்சேன்னு கோபப்பட்டேன். ஆனால் இந்த நித்தியனை ஆனால் இந்த நித்தியன் பைய வெறும் 30,000 கோடி மதிப்பு உள்ளதை இந்த 2.5 வருஷத்தில் எவ்வளவு பெரிய உயரத்துக்கு கொண்டு போயிட்டான். அதை விட பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? அந்த எதிரி கம்பெனிக்காரர்களுக்கு வருமான வரி சோதனை போட வச்சு கணக்கில் காட்டாத நம்ம கிட்ட வாங்கின எங்ககிட்ட அவனுங்க ஆட்டையை போட்ட பணத்தை எல்லாம் அவனுங்களுடைய பினாமி கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணி டார்ச்சர் பண்ணினது தான். இவன் கொடுத்த டார்ச்சரில் அவன் தடுமாறி போய் பணத்தை காப்பாற்றும் முயற்சியில் தொழிலை சரியாக கவனிக்கலை. ஆமாம், அந்த இடைவெளியை சரியாக பயன்படுத்தி நம்ம தொழிலை வெகு உயரத்திற்கு கொண்டு போய் விட்டான். இப்போ தொழிலும் கீழே போயிருச்சு. பணத்துக்கு சரியான கணக்கு காட்ட முடியாமல் அந்த பணத்தை கவர்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டு போயிருச்சு. எங்களை மொத்தமாக ஏமாற்றி வாங்கினது எல்லாம் போச்சு. இப்போவாவது அவனுங்க திருந்தினா சரிதான் என்றான். வினை விதைத்தால் வினையைத்தானே அறுக்க முடியும். நைதிகைக்கு இப்போது அந்த குடும்பத்தாரை ரொம்ப பிடித்தது. ஆரம்பத்தில் ஸ்ரீநிதியும் வஞ்சிதாவும் விலகி நின்றாலும் நித்தியன் அவர்களை விலகி நிற்க விடலை. அவன் எது செய்தாலும் தன் மனைவி மூலமே செய்தான். முதலில் ஸ்ரீநிதியும் சுதனும் ஏன் ஓம் பொண்டாட்டி கிட்ட தான் நாங்கள் கையேந்தணுமா, முடியாது என்றாலும் அவன் விடாமல் அதைத்தான் செய்தான். நைதிகையும் இது என்னோடது, நான் செய்தது, என் கணவன் செய்தது என்று எந்த பாகுபாடும் பார்க்கலை. இதனால் முதலில் சுயநலமா சிந்தித்த சுதன் கூட பழகிய பின் நைதிகையின் குணம் அறிந்து நித்தியனை விட அவளிடம் ஒட்டிக்கொண்டான். நைதிகைக்கு இது பெரும் சந்தோஷம். என்னதான் அண்ணன் என்று ரபினேஷ் திவ்யேஷை இவள் நினைத்தாலும் அவர்கள் விலகித்தானே நின்றார்கள். ஆனால் சுதன் பொதுவாகவே சோம்பேறி, ஆனால் கலகலப்பாக பழகக்கூடியவன். எனவே நைதிகை கூட நன்றாக வாயடிக்க அவளுக்கு அவனை ரொம்ப பிடித்து போனது. அத்தான் அத்தான் என்று இவள் கூவிக்கொண்டே வந்தால் நான் என்னத்தமா அத்தேன் என்று ஜோக்கடிப்பான். ஒரு முறை நைதிகை ஸ்ரீநிதி வஞ்சிதா கூட ஷாப்பிங் போனாள். அலுவலகத்தில் இருந்த நித்யன் மனைவியை அழைத்து, அக்கா அண்ணி கூட ஷாப்பிங் வந்தியா என்று கேட்க, அட ஆமா அல்ல, எப்படி கண்டுபிடிச்சீங்க என்று இவள் ஆச்சரியமாக கேட்க, போடி லூசு, அவங்க கிட்ட போய் காடை கொடுத்துருக்குற, அவ்வளவுதான் உனக்கு மொட்டை போட போறாங்க என்றவன் அக்காவிற்கு ஃபோன் பண்ணி, ப்ளீஸ் விட்டுடு, இதுவரை 3 லட்சத்துக்கு வாங்கியிருக்கிற போதும் என்றான். அது எப்படிடா விட முடியும்? 2.5 வருஷத்துக்கு முன்னால் ஒரு நாள் மாட்டினாய், அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் உன் மனைவி வசமாக மாட்டியிருக்கா. என்னடா இவளுக்கு எதுவுமே வாங்க தெரியலை, இவ்வளவு தத்தியா இருக்கிறா, இப்போ தாண்டா புரியுது நீ எப்படி கோடி கோடியா சேர்க்கிறாயின்னு. இப்படி பொண்டாட்டி கிடச்சா பணம் எப்படி செலவாகும் என்றவள் அன்று 15 லட்சம் ரூபாய் செலவு செய்து மொத்த குடும்பத்துக்கும் ஷாப்பிங் செய்தாள். நித்தியனுக்கும் நைதிகைக்கும் வாங்கினார்கள். அன்று இரவு ஸ்ரீமதியும் மிருதுளாவும் ஸ்ரீநிதியை திட்டி தீர்க்க, இது என்ன அநியாயமா இருக்கு? அண்ணி எல்லாருக்கும் தானே வாங்கினாங்க, அப்ப எல்லாரையும் தானே நீங்க திட்டணும் பெரியம்மா என்றாள் நைதிகை. ஆமாம், இப்போது பெரியம்மா, அண்ணி, அண்ணா, அக்கா, அத்தான் என்று எல்லாரையும் உறவு முறை வைத்து சொல்லித்தான் அழைக்கிறாள். அந்த பிணைப்பு ஒன்றும் ஒரே நாளில் அவளுக்கு வரலை, வந்ததும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு செமஸ்டர் லீவிற்கும் அவள் வரும்போது பழகி மெல்ல மெல்ல வளர்ந்தது. இந்த குடும்பத்தாரை பொறுத்தவரை நைதிகையை மனமாற அவர்கள் ஏற்றுக்கொள்ள ஒரே காரணம் அவர்களின் குடும்ப அடையாளமான ஸ்ரீ குரூப்ஸை என்னோடது என்று அவள் யாரிடமும் இதுவரை சொன்னது இல்லை. அதன் முதலாளி அவளாக இருந்தாலும் ஊர் உலகத்தை பொறுத்தவரை அவர்கள் அன்றும் இன்றும் ஸ்ரீ குரூப்ஸ் குடும்பம்தான். அவர்கள் கௌரவம் அந்தஸ்து எந்த இடத்திலும் குறையலை. இவ்வளவு பெரிய மாளிகையை கட்டி ஆள்வதும் மறைமுகமாக நிர்வாகம் செய்வதும் நித்தியம்தான் என்றாலும் அங்கே எந்த வித்தியாசமும் அவர்கள் பார்க்கலை. இப்பவும் சுதன் தனக்கு பிடிக்காத சாப்பாடு செய்தால் உடனே சத்தம் போட்டு வேற செய்யணும் என்பான். எந்த விதத்திலும் எந்த இடத்திலும் மாறாத அவர்கள் பழைய வாழ்க்கை தரம் இன்னும் வசதி வாய்ப்புகளோடு நன்றாக உயர்ந்து இருந்தார்கள். காரணம் நித்தியனும் அவன் மனைவியும் தான். அந்த நன்றி விசுவாசம் இப்போது அனைவரிடமும் வந்துவிட்டது. இப்போது இவர்கள் எல்லாம் எதிர்பார்ப்பது அவர்களின் சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையைத்தான். எந்த நைதி சந்தோஷமாக வாழ்வதைத்தான் எதிர்பார்த்தார்கள். நைதி, நாம் வெளிநாட்டுக்கு போகிறோம், துணி ரொம்ப வேண்டாம், சும்மா 4-5 செட்டு போதும் என்றான். ஐ, வெளிநாடா? எங்கே? அது ஒரு தீவு என்றான். அதற்கு மேல் அவளும் கேட்கலை, அவனும் சொல்லலை. ஆனால் வீட்டில் அவளிடம் கேட்க தெரியலையே என்றார்கள். நீ ஏண்டி இப்படி இருக்கிற என்று வஞ்சிதா கேட்க, எப்படி இருக்கேங்கா என்று இவள் கேட்க, அதுதான் நித்தியன் சொல்கிற எல்லாத்துக்கும் ஏன் தலையாற்ற, என்ன ஏது என்று கேட்க வேண்டியது தானே, நீ அவன் மனைவி, கேள்வி கேட்கும் அதிகாரம் உனக்கு இருக்கு என்று சொல்ல, ஏய் வஞ்சி, அவன் நல்லா தானே இருக்கா, நீ உன்ன மாதிரி அடங்காப்படாரியா அவளை மாற்ற சொல்லி தராத என்று சுதன் சொல்ல, ஆமாம் ஆமாம், என்ன மாதிரி இவளும் கேள்வி கேட்டா உங்கள் தம்பி பாடு அதோ கதிதான், அதுக்குத்தானே பயப்படுறீங்க என்று வஞ்சிதா கேட்க, அக்கா அக்கா மாமாவை தப்பா எதுவும் அக்கா மாமா தப்பா எதுவும் செய்ய மாட்டாங்க, அப்படி செய்தால் சூழ்நிலைதான் காரணமாக இருக்கும். என்னை என் அப்பா அவரை நம்பித்தானே ஒப்படைத்தார், அவர் சொன்னால் சரியா இருக்கும்னு நம்புகிறேன். எனக்கு சந்தேகம் வந்தால் கண்டிப்பாக கேட்பேன், அப்போ வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் என்றாள். கெட்டிக்காரிதான் என்றாள் ஸ்ரீநிதி. நைதிகை கூட ரொம்ப சகஜமாக பேசலை என்றாலும் விலகி போகவும் மாட்டாள். அவள் நைதிகையிடம் குப்புற விழுந்த கதையே வேற. பொதுவாகவே ஸ்ரீநிதி அனைவருடனும் ஒரு அதட்டலுடன் அதிகாரமாகத்தான் பேசுவாள். அதற்கு காரணம், வளரும் போதே இந்த குடும்பத்தில் அத்தைக்கு பிறகு நான் தான் பெரியவள், இந்த குடும்பத்தை வழிநடத்தப் போறவள் என்ற கர்வம், அதிகார மனப்பான்மை இருந்ததுதான். இதனால்தான் வஞ்சிதா திருமணமாகி வந்த பின் அவளை இயல்பா தன் வட்டத்திற்குள் கொண்டு வந்தாள். தோழிகள் ஆனார்கள். ஆனால் வஞ்சிதா இப்பவும் சில சமயம் அது எப்படி நீங்கள் எல்லாம் செய்யலாம் என்று எதிர்கேள்வி கேட்பாள். சாதாரணமாக வந்த வஞ்சிதா இப்படி கேள்வி கேட்கும் போது குடும்பத்தையே தாங்கி நடத்துறவனின் மனைவி அவள்தானே இங்கே ஆதிக்கம் செலுத்துவாள். அப்ப என்னுடைய இத்தனை வருட கனவு என்னாவது என்றுதான் அவளுடன் அதிகம் முறைப்பு காட்டினாள். ஆனால் நைதிகை உங்க பயமெல்லாம் ஒன்றுமே இல்லை என்பது போல் ஒரு நாள், அண்ணி உங்க சின்ன தம்பிய கொஞ்சம் அதட்டி கேள்வி கேளுங்க, நான் கேட்டால் பதிலே வராது, நீங்க கேளுங்க, பெரியம்மாவுக்கு பிறகு நீங்க தானே நம்ம குடும்பத்துக்கு ஹெட்டு, நீங்க கேளுங்க என்று ஏதோ ஒரு விஷயத்தை நித்தியனிடம் கேட்க சொன்னாள். விஷயம் என்னமோ ஒன்றுமில்லாதது, சின்ன விஷயம்தான். ஆனால் அவள் சொன்ன விதம் தானாக ஸ்ரீநிதியை இந்த குடும்பத்தின் தலைவியா நான் உன்னை நினைக்கிறேன் என்று சொன்னது. ஸ்ரீநிதிக்கு அது குற்ற உணர்வை கொடுத்தது. சிறு பெண், பெரும் கோடீஸ்வரி, இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும் பெரும் கோடீஸ்வரி என்று. ஆனாலும் எந்த அலட்டலும் இல்லாமல் நீ இந்த வீட்டு பெண், எங்களுக்கு மூத்தவள், எங்களை வழிநடத்தக்கூடியவள் என்று சொன்ன அந்த நிமிடம் குற்ற உணர்வில் கூனி குறுகி போனாள் ஸ்ரீநிதி. அவள் ரொம்ப அழகா இல்லை என்றும் நித்தியனுக்கு இணையான அழகு இல்லை என்றும் எத்தனை அவமானப்படுத்தி பேசியிருக்கிறாள். சில நேரம் புரியலை என்றாலும் பல நேரம் புரிந்து கண்கலங்கி அவள் போயிருக்கிறாள். அப்போதெல்லாம் ஏதோ அவளை காயப்படுத்தி விட்ட மாதிரியும் ஜெயித்து விட்ட மாதிரியும் ஸ்ரீநிதி நினைத்து கொண்டு இருந்தாள். ஆனால் இவளோ இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை என்று செய்தி காட்டிவிட்டாள். அதன் பிறகு ஸ்ரீநிதியின் ஆணவமும் கர்வமும் சற்று ஒடுங்கித்தான் போனது. ஸ்ரீவத்சன் முன்பே சொல்லிவிட்டான், நித்தியனின் திறமைக்கும் உழைப்புக்கும் இவன் பெரிய இடத்துக்கு போய்விடுவான். அந்த சின்ன பெண்ணும் நல்ல பெண்ணா இருக்கிறா. இந்த குடும்பத்து மூத்த பெண்ணா லட்சணமா நீ அவளை அனுசரித்து போ. இந்த குடும்பம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நித்தியன் நினைக்கிறான். அதற்கு நாமளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். முறுக்கிக்கிட்டு நிற்கக்கூடாது. நின்னா நஷ்டம் நமக்குத்தான். எங்க ரெண்டு பேர் மேலே கோபம் வருத்தம் இருந்தாலும் உன் மேலேயோ வஞ்சிதா மேலேயோ அவனுக்கு கோபமே இல்லை. உங்களை விட அந்த பெண்ணை உங்க கூட இணைக்கணும் என்று தான் ரொம்ப முயற்சி பண்றான். நைதிகை வளர்ந்த விதம் வேற. அவள் ஒரு பணக்காரி என்றே அந்த பெண்ணுக்கு தெரியலை. தெரிந்த பிறகும் பெருசா அலட்டிக்கலை. இப்ப பாரு, வஞ்சிதா பார்லர் கூட்டி போய் எப்படி அழகா பளபளன்னு அந்த பெண்ணை மாத்திட்டா.
இன்றைய பணக்கார வீட்டு பெண்கள் எல்லாரும் அழகா தெரிய காரணம் பார்லர் பராமரிப்புத்தான். அந்த பெண் பார்லர் பக்கமே போனது இல்லை. இனி உங்க கூட சேர்ந்துட்டா இல்லையா, இனி பார்லருக்குத்தான் அதிர்ஷ்டம். ஆனாலும் இப்போ உன் தம்பிக்கு பொருத்தமா இருக்கிறா என்றார்.